நமஸ்காரம். PGurus Tamil சார்பாக நான் உங்கள் ஸ்ரீ ஐயர். இன்று நம்முடன் இணைகிறார் திரு ராஜகோபாலன் அவர்கள். சார், இன்னைக்கு என்ன சார் சுட சுட, அதாவது தவாலேருந்து எடுக்கிற சூடை விட கொஞ்சம் அதிகமான சூடான நியூஸ் குறிப்பிட்டு தமிழ்நாட்டை பத்தி அதுலதான் ஆரம்பிக்க போறோம். சார், என்னதான் நடக்கு சார் தமிழ்நாட்டுல? நாளொரு பிஜேபி தலைவர் வந்து இதுக்கு வராரு, தமிழ்நாட்டுக்கு வராங்க, நாளொரு மினிஸ்டர் பொழுதொரு பேச்சுன்னு போயிட்டு இருக்கு சார். என்ன சார் நடக்கிறது?
தர்மேந்திர பிரதான் அவர்களுடைய விஜயம் என்பது அமித்ஷாவால் அனுப்பி வைக்கப்பட்டது. தமிழகத்தில் மூன்று நாட்கள் அவர் இருந்தார். அவர் சில தொழிலதிபர்களுடன் பேசினார். ஐஐடி சென்னையில் பல மாணவர்களுடன் கலந்து உரையாடினார். தமிழகத்தினுடைய சர்வ சிக்ஷா அபியானுக்கு மூன்று மூவாயிரம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட அதை பற்றி விளக்கினார். இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மாபெரும் தொல்லை கொடுப்பதற்காகத்தான் அமித்ஷா செய்யக்கூடிய வழி. கடந்த இரண்டு மாதங்களாக ஆறு முறை நிர்மலா சீதாராமன் விஜயம் செய்து விட்டார். குறுக்கு ஒரு ஒரு விஷயத்தை சொன்னா, in short, B J P wants to ensure டிஎம்கேக்கு உக்காடுக்கே பேங்துங்கான்னு இந்தியில சொன்னார் ராஜ்யசபால. யாரு? அமித்ஷா லோக்சபால சொன்ன டிபேட்டும் போது அவர் கோபத்துல சொன்ன அந்த கோபத்தை நான் வரைக்கும் பார்த்ததே கிடையாது சார். அமித்ஷாவுடைய கோபத்தை ஹிந்தியில என்ன சொன்னாங்கிறது நான் தமிழ்ல அதே மாதிரி சொல்றேன். டிஸ்கஷன் போது டிஎம்கே லோக் आप सुन लीजिए, दो हजार छब्बीस में आपको उखाड़ के फेंक दूंगा.
ம்.
D M K M Ps listen to me, அதான் என்ன கவனமா கேளுங்க, வேரோடு பூண்டியடோடு எடுத்து எரித்து விடுவேன் என்று கோபத்தோடு சொன்னார்.
ம்.
அதனால தான் இவங்க நிர்மலா சீதாராமன் அனுப்புறார், பி எல் சந்தோஷ் வந்தார், எல்லாமே திருப்பி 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 வருது ஒண்ணு. அதுல தவிர சின்ன விஷயம், அமித்ஷா தரப்பிலிருந்து ஒரு ஒரு யோசனை என்ன என்று கேட்டால், அதிமுகவினர் ஒன்றாக வேண்டும், திமுகவை ஒழிக்க வேண்டும் என்றால் டிஎம்கே என்ன பண்றாங்க, ஒரு எம்எல்ஏ கூட உள்ள வரக்கூடாது பிஜேபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்ஷூர் that அப்படின்னு அவா பண்றா. அமித்ஷா சொல்ற டென் எம்பிஸ் எம்எல்ஏஸ் எனக்கு வேணும்னுட்டு. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவும் சேர்ந்த போது இதுதான் மெயின் சப்ஜெக்டா இருந்தது sir. D M K is bent upon ஒரு ஒரு எம்எல்ஏ கூட பிஜேபி வரக்கூடாதுன்னுட்டு. ஆனா அதே சமயத்துல எப்படி எவ்வளவு கோபம் இருக்குதோ மிஸ் அமித்ஷாக்கு, அதே கோபம் டிஎம்கேக்கும் இருக்கு. அமித்ஷா சொல்றார், அவர் கையில ஒரு பெரிய ரகசிய ரிப்போர்ட் வச்சிருக்கு சார் ஆஃப்டர் விஜய் என்ட்ரி. நான் வந்து பி குரு Tamil நேயர்களுக்கு
Sir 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 அவர் பெயர் விஜய் அல்ல, ஜோசப்பு விஜய்.
அஜா ஜோசப், ஓ சாரி சாரி, இங்க இங்க ஒரு அமித்ஷா, அங்க ஒரு ஜோசப் விஜய், எல்லாம் பாத்தீங்கன்னா இந்து கிறிஸ்டின் ஆயிடுத்து, கிறிஸ்டின் ஓட்ஸ் எல்லாம் அவரோட பகுதி. இப்போ coming to the main point mister Iyer, ஏடிஎம்கேயினுடைய ஜெனரல் செக்ரட்டரி எடப்பாடி பழனிசாமி சில கோரிக்கைகளை அமித்ஷாவிடம் வைத்தது ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. சார், நீங்க வந்து இந்த சாராய கேஸு, ட்ரக் கேஸ்ல எல்லாம் உதயநிதி ஸ்டாலினோட இருந்தவங்கெல்லாம் ஏன் விட்டீங்கன்னு கேட்டிருக்காரு. அது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டால பண்ணது.
ஆமா.
இவருக்கு கவர்மெண்ட்டுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. இவன் வந்து போனது எதுக்கு எடுத்தாலும் இப்ப like our good friend P Chidambaram twenty eight adjournment motions he got. அது ரெண்டு வருஷம் போயிடுச்சு. அந்த மாதிரி கோர்ட் நடுவில் வருது. ஆனால் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கார், நல்லது படக்கும் சீக்கிரமே, கவலைப்படாத, போயிட்டு வா அப்படின்னுட்டு. அதுல இருபது நிமிஷம் ரொம்ப டாப் சீக்ரெட் மீட்டிங்ல அவங்க பேசியிருக்காங்க. தொகுதி உடன்பாதை பற்றி தவிர அமித்ஷாவிடம் இருந்த மூன்று பக்க அறிக்கையை எடப்பாடி பழனிசாமியிடம் விளக்கி இருக்கிறார். அதில் என்ன வந்து கேட்டால், மிக மிக சென்சேஷனல் நியூஸ் நான் உங்களுக்கு சொல்றேன் சார். நான் கேள்விப்பட்டது from B J P sources, confirmed news. அமித்ஷாவோட கையில இருக்கக்கூடிய ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு சீட்டு கூட டிஎம்கேக்கு வராதுன்னு எழுதி வச்சிருக்காரு sir.
Very good sir, very good sir.
அதே அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேக்கு எண்பத்தஞ்சு கீழே தான் வரும் அப்படிங்கிறார். What does it mean?
ம்.
அப்ப விஜய்க்கு இருபத்தஞ்சு கீழே தான் வந்து இப்ப மூணு ஸ்லாப் அமித்ஷா பண்ணியிருக்காரு. எந்த ரீஜனல் பார்ட்டிஸா இருக்கட்டும் தமிழ்நாட்டுல, except A D M K and D M K, the other political parties below twenty five.
ம்.
நீ எதானும் you count one party, I will tell you the number. V C K எட்டு, பாஜக ஆறு ஏழு.
பாஜக? ம். விசிகே எட்டு. சார், அதுவே பெரிய மகத்தான வளர்ச்சி சார் அவங்களுக்கு.
அவங்க அவங்களுக்கு வளர்ச்சி. ஆனா அதுல வந்து கட் பண்ணுவாங்க. இப்ப வந்து விசிகேக்கு இதுல பாத்தீங்கன்னா அதெல்லாம் விட்டுருங்க சார்.
ம்.
எண்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு இருபத்தஞ்சு இந்த மூணு ஸ்லாப்ல வச்சு பண்ணீங்கன்னா தமிழ்நாடு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும் உங்களுக்கு பாலிடிக்ஸ். தேர்பை இல்ல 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 அது இல்ல, மீதி சின்ன பார்ட்டி காங்கிரஸ்.
நூத்தி எழுபது தானே அவர் சார். அந்த மூணுத்தையும் கூட்டினா ம்.
நான் அது டிஎம்கே ஒண்டி சொன்னேன் sixty five.
ம்.
Whereas Congress ten or twelve, M D M K two or three. அதே மாதிரி இப்ப பிஜேபி, அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி. இதே பாட்டாளி மக்கள் கட்சி ஹஸ் அன் இம்ப்ரூவ்மெண்ட். அதுதான் சொல்றாரு அமித்ஷா. அந்த அன்புமணி ராமதாஸை உள்ள கொண்டு முன்னாடி டாக்டர் ராம் எஸ் ராமதாஸ் எண்பத்தேழு வயசு தாத்தா, அதை தள்ளி விட்டுருங்க. அவருக்கு சொல்றாங்க பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு மட்டும் வரும்னு சொல்றாரு. இது பாத்தீங்கன்னா ஸ்மால் ஸ்மால் பார்ட்டிஸ் வச்சீங்கன்னா Tamil Nadu is heading for a coalition government in nutshell, Mister Iyer, we can confirm that.
Very good sir, very good sir. உங்கள் வாயில் சர்க்கரை, சர்க்கரையும் நெய்யும்.
அந்த வாக்கு அந்த வாயில் சர்க்கரையை தவிர இதனுடைய எதிரொலி எப்படி இருக்கும் கேட்டீங்கன்னா, reactions, counter actions and equal opposite reaction. தமிழ்நாட்டில் after sixty years you see a non D M K, non A D M K, அதாவது coalition government headed by Mister Edappadi Palaniswami வந்ததுன்னா three things are possible Mister Iyer.
டிஎம்கேனுடைய கோர் அஜெண்டா திராவிடியன் பாலிடிக்ஸ் அழிஞ்சு போடும் சார், டிசிமேட் ஆயிடும் Iyer. Second, Tamil Nadu அரசியல்ல ஒரு புது புத்துணர்ச்சி வரும்.
Very good sir.
எப்பவுமே நீங்க கோயிலேஷன் கவர்மெண்ட் வச்சுங்க, ரெண்டு பேர் வெளில போறேன்னுவோம். காவிரி பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அது surrounding states are ruled by the allies parties. இந்த பக்கம் கர்நாடகா காங்கிரஸ், இந்த பக்கம் சிபிஎம் கேரளா, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா Chandrababu Naidu. So that regional politics will also have an impact on the coalition government. அது வந்து காவேரி பிரச்சனையில ரெண்டு பேரும் பொட்டி பொட்டி எடுத்து கிளம்பிடும். அப்போ government will fall down. I see coalition government in twenty twenty-six along with Lok Sabha twenty twenty-nine. You can also see state assembly election, sir.
ஓ, திரும்பி. Okay okay.
இதனுடைய கொரோலரி தானே sir miss Iyer. If you say coalition, இந்தியால எந்த coalition கவர்மெண்ட்டும் ஒரு மூணு வருஷத்துக்கு மேல இருந்து கிடையாது sir.
ம்
You name out one two three, tell me.
ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இப்போ எதுவாக இருந்தாலும் they suffered a setback. I like Vajpayee, like Mister P V Narasimha Rao, though he completed thanks to J M M type of you know அது மாதிரி.
ம்
இப்போ பாருங்க, இவன் நம்ம கருணாநிதி ஐயா அவர் வந்து he ran a minority government. அதான் ஜெயலலிதா எப்போ சொல்ற அந்த காங்கிரஸ்காரங்க மாசம் மாசம் பத்து லட்சம் இருபது லட்சம் பேக்கெட் போயிருந்தது, டிக்கு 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 டிக்குன்னு.
ம் ம் ம்
Congress has been you know in the you know positive factor for Congress is every M L A of Congress gets ten to fifteen lakhs per month from D M K headquarters. அதெல்லாம் நின்று போடும். So twenty twenty-six, two points I would like to say. முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, இருபது இருபத்தாறு தேர்தல் என்பது கூட்டணி ஆட்சி தமிழகத்தில். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது லோக்சபா தேர்தலுடன் சேர்ந்து தமிழக அசம்பிளிக்கும் தேர்தல் வரும். காரணம், அந்த கோயலேஷன் கவர்மெண்ட் ஃபாலோ ஆயிடும். டிஎம்கே சும்மா இருக்க மாட்டாங்க, ஏடிஎம்கே சும்மா இருக்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டமான நிலைமை சார். இதுல அடிபடுறது காங்கிரஸ்.
<laughs> ஏதோ சார் நல்லா நடந்தா சார். அடுத்தபடியா வந்து இந்த ஜென் ஜி, இந்த நேபாளத்துல வந்த ஒரு இது ரெவல்யூஷன்னால, ரெவல்யூஷன் சொல்ல முடியாது, அங்க அவங்களுடைய இது ரோல் ரொம்ப அதிகமா இருந்தது. இப்போ ராகுல் காந்தி உடனே நம்மளும் அந்த ஜென்சியை நம்ம பக்கம் ஈர்க்கலாம் அப்படின்னு ஒரு புது அஸ்திரத்தை போடுறோம்னு நினைச்சுட்டு ஓட்சோரி அப்படின்னு ஆரம்பிச்சாரு. இந்த ஓட்சோரி என்ன சார் ஆச்சு?
ஓட்சோரி கேம்பெயின் ஃபிளாப் ஆயிடுச்சு சார்.
ம்
ராகுல் காந்தியுடைய முயற்சிகள் தோல்வி அடைந்தன, ஜீரோ பாயிண்ட் வந்துருது. இப்ப பாருங்க, கேசிஆருடைய சன் ராமாராவ் நேத்தி என்டிடிவில பேசும்பொழுது ஜென்சி நிச்சயம் தமிழ்நாட்டுல வரும், தென்னிந்தியால வரும், உங்க தெலுங்கானால வரப்போகுதுன்னு கதை வர்றாரு அவரு.
ம்
ஜென்சி வரணும்னா நான் ரெண்டே ரெண்டு இம்பார்ட்டன்ஸ் சொல்றேன் சார்.
ராகுல் காந்தி வந்து அவருக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு நண்பர் தேவை. ராகுல் காந்திக்கு அறிவுரை வழங்க. அவர் நல்லவர், விஷயம் தெரிந்தவர், இருபது வருடங்களாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஆனால் அவருக்கு ஒரு மருத்துவர் ஆலோசனை வேண்டும்.
ஏன் சித்தப்பிரமையா?
அவருடைய அவருடைய இந்த நியூரலஜி
சித்தப்பிரமையா?
சித்த பிரமை அவருக்கு வந்து இங்க அடிக்கடி இன்னைக்கு ராத்திரி தாய்லாந்து போறான்னு சொல்றாங்க. எனக்கு அவருக்கு என்ன மசாஜ் வேணுமா, இல்ல மைண்ட்ல ஏதான ஒரு கோளாறா, இல்ல அவருக்கு வந்து மூளை கோளாறா, அதெல்லாம் தெரியல. என்ன சார்
முதுகுல மெட்ராஸ் ஐயோ சார், சார் முதுகுல மெட்ராஸ் ஐயோ
முதுகுல முதுக்குக்கு முன்னாடி இருந்தாலும் மெட்ராஸ் ஐயா இருக்கலாம், அது கூட பாசிபிலிட்டிஸ் are there. So ஆக மொத்தம் கமிங் டு பாயிண்ட், ஜென்சி தமிழ்நாட்டில் வர்றது கஷ்டம், இந்தியாவில் வர்றது கஷ்டம் sir. I have three points to make my argument stronger. ஒன்று வந்து தேர்தல் வருஷத்துக்கு ரெண்டு தரம் வருது சார்.
சார்.
பீகார்ல, வெஸ்ட் பெங்கால்ல, தமிழ்நாட்டுல எல்லாம் தேர்தல் வந்தாலும் இந்த ஜென்சி வராது சார்.
ம்
எங்கெங்க தேர்தல் இல்லையோ அங்கதான் ஜென்சி இருக்கும் சார். இப்போ உதாரணத்திற்கு நேபாளம், Bangladesh, Sri Lanka. Now now three. Second, students நடுவில் டெல்லி யூனிவர்சிட்டி எலெக்ஷன்ல பாருங்க, பிஜேபி எஸ் ஒன். ஹைதராபாத்ல பாருங்க, சத்தீஸ்கர்ல பாருங்க, பஞ்சாப்ல பாருங்க. ஸோ தேர்ஃபோர் இந்த மல்டிபோல் இந்த சைட்ல பார்ட்டிஸ் இருக்கிறதுனாலையும் ஸ்டூடெண்ட்ஸ் நடுவுல நரேந்திர மோடியுடைய அரசாங்கம் நன்றாக செய்கிறது என்ற ஒரு அபிப்பிராயம் இருந்தாலும் இப்ப திமுக எதிர்த்து ஜென்சி வருமா சார் தமிழ்நாட்டுல? அந்த மாதிரி ஒன்றும் சுச்சுவேஷன் இல்லை. தோ அண்ணா பல்கலை பல்கலைக்கழகத்துல இந்த கற்பழிப்பு நடந்தாலும் கூட தமிழ்நாட்டுல வந்து செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்கு. எங்கெங்க செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்கோ அங்க ஜென்சி வராது. ராகுல் காந்தி முயற்சி தோல்வி அடைக்கப்படும். அவர்களுடைய மனதில் அறுபது நாழியும் fire, earthquake, dynamite, hydrogen bomb, nitrogen bomb, pistol இதெல்லாம் தான் இருக்கு சார் அவர் மனசுல. வேற ஒண்ணுமே கிடையாது சார். ஸோ அதனால ஜென்சி வராது இந்தியாவில தான் என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை சார். ராகுல் காந்தி முயற்சி தோல்வி அடைக்கப்படும். ராகுல் காந்தியினுடைய முயற்சி படுதோல்வி அடையும் என்று சொன்னாலும் ஒருவேளை எதுவுமே நடக்கலைன்னு விட்டு அவர் வந்து அயல்நாட்டுக்கு போயிட முடியும் சார். இன்று மாலை கூட அவர் அயல்நாடு செல்கிறார் என்று நான் கேள்விப்பட்டேன். அவர் அயல்நாடு போயிடுவார், இல்லை அப்படின்னா வேற ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும் சார்.
சார், இது வந்து இவர் நிறைய ஜேம்ஸ் பாண்ட் படம் நிறைய பார்த்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் வந்து இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு பாம்பு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காரு.
அவர் கொஞ்சம் அரசியல்ல நான் பன்னிரெண்டு எதிர்கட்சி தலைவர்களை நான் நாற்பது ஆண்டு கால நாடாளுமன்ற ரிப்போர்ட்டிங்ல பார்த்திருக்கேன். நான் Dinamani, Vartha, Times of India, Times நோக்கெல்லாம் நான் ஸ்ட்ரிங் பண்ணதுனாலையும் ஒர்க் பண்ணதுனாலையும் I can understand. பன்னிரண்டு தலைவர்கள், வாஜ்பாய், சுஷ்மா ஸ்வராஜ், சி எம் ஸ்டீஃபன், இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க சார் பெரிய எதிர்கட்சி தலைவராகல. அவங்கெல்லாம் இருந்தபோது பி வி நரசிம்மராவ் கூட லீடர் ஆஃப் அப்போசிஷன் இருந்திருக்காரு சார். அப்பெல்லாம் இருந்த அது ஒரு நரேந்திர மோடிக்கு ஒரு ஒரு பெரிய சாபம் என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி ஒரு ஒரு அதிகமான மூளை உள்ளவரை வைத்திருக்கிறார்களே எதிர்கட்சி தலைவராக என்று தான் ராகுல் காந்தி. ரொம்பவே மூளை இருக்கு சார் அவர்.
சார். அபரிமிதமான மூளை சார், நமக்கெல்லாம் புரியாது சார். அவரை எடுத்தீங்கன்னா ஆரம்பமே அவர் வந்து ஜூபிட்டர்னுடைய எஸ்கேப் வெலாசிட்டி பத்தி பேசுறாரு. நமக்கெல்லாம் எங்க சார் புரிய போடுது? நமக்கு இதுக்கு
அவர் ஏதாவது கேட்டீங்கன்னா அபயஸ்தம் சிவாங்கிறாரு, குருநானக்குங்கிறாரு, தடால் தடால் தானே சொல்றாரு. அவருக்கு இந்த சுய புத்தி இருக்கிறதா தெரியவில்லை. நேபாள பார்த்தா ஜி ஜென்ஜி, இப்ப பாருங்க ஸ்ரீலங்கா பார்த்தா அது அடாப்ட் பண்ணும். ஆம் ஆத்மி கட்சி டூ தௌசண்ட் த்ரீல they won Delhi municipal elections. அதை வச்சுன்னு சொன்னாரு we must change our பாலிசின்னு. தமிழ்நாட்டுக்கு போனா ஃபெடரலிசம் ஒன்றியம்ங்கிறாரு தடால். இவ்வளவு பெரிய காங்கிரஸ் வந்து ஸ்டேட்ஸ் வந்து ஃபெடரலிசத்தை சொல்லிட்டு ஒன்றியம் ஒன்றியம் ஆரம்பிக்கிறார் அவர். தமிழ்நாட்டுல வளர முடியுமான்னாரு. அவர் ஒரு கொஞ்சம் இங்க கொஞ்சம் லூசா இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
சார், இந்த ஒன்றியம் வெங்காயம் தமிழகத்தில் வேகாது.
வேகாது, இருபத்தாறுக்கு அப்புறம் வேகாது. அதனால தான் பாரத பிரதமர் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க டிஎம்கே. இப்போ அது வேகலைங்கிறதுனாலதான் இங்க பாருங்க, ஏதோ பாரதம்ங்கிறது வந்துருச்சு.
மிக்க நன்றி சார். மூன்றாவது லாஸ்ட் டாபிக் இன்றைக்காக பீகார் எலெக்ஷன்ஸ். நீங்க யாருக்கு ஜெயிப்பு வருது அப்படின்னு எதிர்பார்க்கிறீங்க சார்? யாருக்கு வெற்றி?
PGurus Tamil வியூவர்களுக்கு நேயர்களுக்கு ஒரு சிறப்பு செய்தி என்ன என்று கேட்டால், பீகார் தேர்தல் மிக கடினமான தேர்தல். அந்த fight is between Nitish Kumar and Tejashwi Yadav. அதுல பிஜேபி ஸ்ட்ராங்கரா இருக்கு. மூணாவது, அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி பர்த்டே. அக்டோபர் மூணாம் தேதியோ இல்ல நாலாம் தேதியோ சனி ஞாயிறுல தேர்தல் தேதி அறிவிக்கப்படும். நவம்பர் பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி வாக்குல எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வரக்கூடும். கவுண்டிங் வந்து பதினஞ்சு தேதி வாக்கில் இருக்கும். இதுதான் சார் டேபிள் போட்டுட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷன் மீட்டிங் நடந்துட்டு இருக்குது. மூணாம் தேதி அன்னைக்கு ஃபைனல் ஒரு வரக்கூடும். அக்டோபர் அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் ஒண்ணு. ரெண்டாவது, அங்க தேர்தல் நிலவரம் சுருக்க சொன்னால், குவிக்கா உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னா, மேஜர் ஃபைவ் பொலிட்டிக்கல் அஞ்சு பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்கு சார் அங்க. முதல்ல இருக்கிறது கண்டிப்பாக நிதிஷ்குமார், இரண்டாவதாக இருக்கிறது தேஜஸ்வி யாதவுடைய ஆர்ஜேடி லாலு பிரசாத், மூன்றாவதாக இருக்கிறது பாஜக. நான்காவது இருக்கிறது சின்ன கட்சிகள். அதுல வந்து சிராக் பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் ஒரு நாற்பது அசம்பிளி தொகுதியில ஆளுகிறார், தன்னுடைய இதை காட்டத்தை காண்பிக்கிறார். லைக் பாட்டாளி மக்கள் கட்சியின் thirty five to forty constituencies in Tamil Nadu. ஐந்தாவதாக ஜனஸ்வராஜ் என்று சொல்லக்கூடிய திமுகவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக அமர்த்திய பிரசாந்த் கிஷோர் பாண்டே என்ற பிராமணர், அவர் ஒரு அப்பர் காஸ்டுக்காக கேன்வஸ் பண்ணாலும் அவர் ஒரு மேஜர் பிளேயர் ஆயிட்டார் இந்த ரெண்டு வருஷத்துல. அவருக்கு தமிழ்நாட்டில இருந்து தெலுங்கானால இருந்து அரை பணி சம்பளம் வருது, பணம் வருது, திமுக கொஞ்சம் கொடுக்குறான்னு வேற சொல்றாங்க. அங்க லாலு யாதவோட இருந்தா கூட லாலு யாதவ் அறிஞர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும், தமிழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு பத்து கோடி ரெண்டு கோடி இருபது கோடி தருவதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன். ஆக மொத்தம் இந்த ஐந்து பார்ட்டி அஞ்சுல கம்ஃபர்டபுளா sir two hundred and forty three seats இருக்கு சிஐஎஸ் சார். அங்க கம்ஃபர்டபுளா பிஜேபி நிதிஷ்குமார் காம்பினேஷன் நூத்தி ஐம்பது சீட் எடுப்பார்கள் என்று தான் கருத்து தெரிவிக்கிறது. காங்கிரஸுக்கு அங்கு வாக்காளர்கள் இல்லவே இல்லை, பழைய வாக்காளர்கள் எல்லாம் பாதி பேர் செத்து போயிட்டாங்க. காங்கிரஸுடைய ஒர்க்கிங் கமிட்டி அங்க பீகார்ல அடுத்த வாரம் நடக்க போகுது. அதுல சோனியா, பிரியங்கா, ராகுல் காந்தி எல்லாம் சென்றாலும் ராகுல் காந்தி தேஜஸ்வி யாதவ் எதிர்க்கிறார். அதுதான் அவங்க ஒரு ஒரு பெரிய இதுவா வந்து முடியுது சார். குட்டிய குட்டிய சொல்ல போனோமான தேஜஸ்வி யாதவ் ராகுல் காந்தி மீது அவநம்பிக்கை வைத்திருக்கிறார். தனக்கு ஒரு முதலமைச்சர் பதவி அவர் ஏன் இது வரைக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணல, ரெக்கமெண்ட் பண்ணல, பப்ளிக்கா அனௌன்ஸ் பண்ணலன்னு. ஆக மொத்தம் அங்க இருக்கிறது சண்டை. Nutshell, B J P is going to be the king maker in Bihar. அளவுக்கு மீறியான ஒரு அபிப்பிராயம் ஆபரேஷன் சிந்தூர் மூலமாகவும் ஜிஎஸ்டி குறைச்சதன் மூலமாகவும் அங்கு இருக்கக்கூடிய கேஸ்ட் ஃபேக்டர்ஸ்ல ட்ரிபிள் தலாக் வந்ததுனால பீகார்ல இருக்கக்கூடிய முஸ்லீம் எல்லாம் நரேந்திர மோடிக்கு சாதகமாக இருக்கிறார். அங்கு அமித்ஷா தனது சாலக்கை, அதாவது அவருடைய ஒரு புத்தி கூர்மையை காண்பிக்கிறார். குறுக்கு சொன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய PGurus Tamil நேயர்களுக்கு ஒரே ஒரு வழி, நிதிஷ்குமார் மீண்டும் முதலமைச்சர் ஆவார் என்பதுதான். காங்கிரஸ் அடியோடு பாதாளத்தில் தள்ளப்படும், தேஜஸ்வி யாதவும் தோல்வி அடிக்கப்படுவார் என்பதுதான் யதார்த்தம் நிலைமை எங்க கிரவுண்ட் ரிப்போர்ட் சார்.
மிக்க நன்றி சார். நேயர்களே, உங்களுக்கு இந்த புதிய ஃபார்மேட் பிடிக்கணும்னு நாங்க நம்புறோம், பிடிக்கும்னு நாங்க நம்புறோம். இது வந்து நறுக்கென்று நாலு வார்த்தைகள் பேசுவோம். அதனால இது வந்து ஆரம்பிச்சு முடிக்கிறதுக்குள்ள டக்கு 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 டக்கான்னு நாலஞ்சு டாபிக் பத்தி பேசிட்டு நிறு-, நிறுத்து போறோம் சார். மிக்க நன்றி சார்.
இது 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 தமிழக ஊடகங்களில் தமிழக ஊடகங்களில் இருக்கக்கூடிய பழைய மாறுதல்களை எல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு புது ஃபார்மேட்டை எடுத்தோடனே ஸ்ட்ரைட்டா ஸ்டோர்து பேட் அடிச்சு சிக்ஸர், மூணு சிக்ஸர் முடிஞ்சு போச்சு, பதினெட்டு இருபது நிமிஷத்தை முடிஞ்சு.
நீங்க வந்து உங்களுடைய ஐடியா சார்.
காரணம் என்ன என்று கேட்டால், நேயர்களுக்கு பல தொலைக்காட்சிகள் பார்ப்பதன் மூலமாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கழுத்து அழுத்தம் காமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா கூட தெரியுது. அதனால தான் ஸ்ரீ ஐயரும் நானும் சேர்ந்து கொண்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தை முடிக்கணும்னு பண்ணியிருக்கோம். Hope you welcome it.
மிக்க நன்றி சார். நமஸ்காரம்.
நமஸ்காரம்.